மத்திய அரசின் வக்பு சட்ட திருத்த மசோதா நாடாளுமன்றத்தின் லோக்சபா, ராஜ்யசபாவில் எதிர்க்கட்சிகளின் கடும் எதிர்ப்பை மீறி நிறைவேற்றப்பட்டன. இதனையடுத்து இந்த மசோதாவுக்கு ஜனாதிபதி திரௌபதி முர்மு ஒப்புதல் அளித்தார். இதனால் புதிய வக்பு சட்டம் நடைமுறைக்கு வந்தது. மத்திய அரசின் வக்பு சட்டத்துக்கு எதிரான போராட்டங்களால் மேற்கு வங்க மாநிலத்தில் வன்முறை சம்பவங்கள் நடைபெறுவதற்கு காரணமே மத்தியில் ஆளும் பாஜகவும் எல்லை பாதுகாப்பு படையினராகிய BSF வீரர்களும் தான் என்று மேற்கு வங்க முதல்வர் மம்தா பானர்ஜி பகிர் குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார். மத்திய அரசின் வக்பு சட்டமானது இஸ்லாமியர்களின் மத சுதந்திரத்தில் தலையிடுகிறது. இஸ்லாமியர்களின் வக்பு வாரிய சொத்துக்களை அரசு கையகப்படுத்த முயற்சிக்கிறது என்பது உள்ளிட்ட காரணங்களுடன் உச்சநீதிமன்றத்தில் வழக்குகள் தொடரப்பட்டன. உச்சநீதிமன்றத்தில் DMK, Congress, Trinamool Congress, CPI, YSR Congress, VCK, Aam Aadmi, Majlis கட்சி, முஸ்லீம் லீக், தவெக, RJD என அரசியல் கட்சிகள் உட்பட மொத்தம் 73 வழக்குகள் வக்பு சட்டத்துக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்டுள்ளன. மத்திய அரசின் வக்பு சட்ட திருத்தங்களுக்கு தடை விதிக்க வேண்டும் என்பதும் இந்த மனுக்களின் கோரிக்கை. வக்பு சட்டத்தின் கீழ் வக்பு வாரியத்தில் முஸ்லிம் அல்லாதவர்களும் உறுப்பினராகலாம். வக்பு சொத்துக்கள் தருவதற்கு 5 ஆண்டுகள் இஸ்லாம் மதத்தை பின்பற்றியவராக இருக்க வேண்டும் என்பது உள்ளிட்ட சரத்துகள் கடுமையாக எதிர்க்கப்படுகின்றன. மத்திய அரசின் வக்பு சட்டத்தில் தங்களது கருத்துக்களையும் கேட்க வேண்டும் என மத்திய பிரதேசம், சத்தீஸ்கர், அசாம், ராஜஸ்தான், மகாராஷ்டிரா, ஹரியானா, உத்தரகாண்ட் மாநில அரசுகளும் மனு தாக்கல் செய்துள்ளன. உச்சநீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி சஞ்சீவ் கண்ணா, நீதிபதிகள் சஞ்சய் குமார், KV Viswanathan ஆகியோர் அடங்கிய மூவர் பெஞ்ச் இன்று இந்த 73 வழக்குகளையும் விசாரிக்க தொடங்கியது. உச்சநீதிமன்றத்தில் மனுதாரர்கள் சார்பாக ஆஜரான மூத்த வழக்கறிஞர் கபில் சிபல் முன்வைத்த கருத்துக்கள் 1995ஆம் ஆண்டு வக்பு சட்டத்தை முழுமையாக மாற்றும் வகையில் புதிய வக்பு சட்டம் கொண்டுவரப்பட்டுள்ளது. இந்த வக்பு சட்டமானது 20 கோடி இஸ்லாமியரின் உரிமையை பறித்துவிட்டது. ஒருவர் தமது சொத்தை வக்பாக அறிவிக்க வேண்டும் எனில் இப்போது 5 ஆண்டுகள் இஸ்லாம் மதத்தை பின்பற்ற வேண்டும் என்கிறது இந்த சட்டம். ஒருவர் இஸ்லாமியரா இல்லையா என்பதை ஒரு அரசு எப்படி முடிவு செய்ய முடியும்? தனிநபர் சட்டம் இங்கே பொருந்தாதா? ஒரு மாவட்ட ஆட்சியர் எப்படி சொத்து வக்பு சொத்தா இல்லையா என தீர்மானிக்க முடியும்? வக்பு சொத்துக்களுக்கு என வழிமுறைகள் நடைமுறைகள் உள்ளன. அதை பின்பற்றாமல் இருப்பது அரசியல் சாசனத்துக்கு எதிரானது. அரசியல் சாசனத்தின் 20வது பிரிவுக்கு எதிராகவே வக்பு சட்டம் உருவாக்கப்பட்டுள்ளது. இஸ்லாமியர்கள் மட்டுமே வக்பு வாரிய நிர்வாகங்களில் உறுப்பினராக முடியும். ஆனால் இப்போது இந்துக்களும் வக்பு கவுன்சில் அல்லது வக்பு வாரியத்தில் உறுப்பினராக முடியும் என்கிறது இந்த சட்டம். இஸ்லாமியர்களின் அடிப்படையான உரிமைகளை இந்த சட்டம் பறிக்கிறது. மத உரிமைகளில் எப்படி ஒரு அரசு தலையிட முடியும்? இவ்வாறு கபில் சிபல் வாதிட்டார். இந்த நிலையில் கொல்கத்தாவில் இன்று இஸ்லாம் மதத்தின் இமாம்கள் உள்ளிட்ட பிரதிநிதிகளை சந்தித்து பேசினார் மம்தா பானர்ஜி. அப்போது மம்தா பானர்ஜி பேசியதாவது: வக்பு வாரிய சட்டத்தில் திருத்தம் கொண்டு வருவதற்கு மத்தியில் ஆளும் பாஜக கூட்டணி அரசுக்கு இவ்வளவு அவசரம் ஏன்? வங்கதேசத்தில் என்ன நிலைமை என்பது மத்திய அரசுக்கு தெரியாதா? பிரதமர் Modi அவர்களை மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவின் நடவடிக்கைகளை கண்காணியுங்கள். இந்த தேசத்துக்கு எதிராக தமது சொந்த அரசியல் திட்டங்களை நிறைவேற்றுகிறவராக அமித்ஷா செயல்பட்டு வருகிறார். பாஜகவினரால் நடத்தப்படும் ஊடகங்களில் மேற்கு வங்க வன்முறைகள் என பொய்யான வீடியோக்களை ஒளிபரப்புகின்றனர். கர்நாடக மாநிலத்தில் நிகழ்ந்த 8 வன்முறை வீடியோக்களை மேற்கு வங்க மாநிலத்தில் நடந்ததாக காட்டியிருக்கின்றனர். உபி, பீகார், ராஜஸ்தானில் நடந்த வீடியோக்களை எல்லாம் மேற்கு வங்கத்தில் நிகழ்ந்த வன்முறைகள் என ஒளிபரப்பி மேற்கு வங்க மாநிலத்துக்கு அவப்பெயரை உருவாக்குகின்றன இந்த ஊடகங்கள். இதற்காக அவர்கள் வெட்கப்பட வேண்டும். இவ்வாறு மம்தா பானர்ஜி தெரிவித்தார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.